நம்ம மனசுக்கு ரொம்ப க்ளோஸான வீடியோ, நமக்கு ஒரு ஃபீல் கொடுத்த வீடியோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வீடியோவை தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். AGARAM நேற்று நடந்த அந்த ஃபங்க்ஷனை பற்றியோ இல்லை அதில் பேசின கமல்ஹாசன் பற்றியோ இல்லை சூவேவை பற்றியோ இல்லை சூர்யாவை பற்றியோ இல்லை அவங்க தம்பி அப்புறம் அவங்க ஃபேமிலியில் இருக்க யாரை பற்றியுமே நம்ம இன்றைக்கி பேச போகிறதில்ல. ஆனால் அகரத்தை பற்றி நம்ம பேசலான்னு இருக்கோம். அவங்க பர்சனலாக என்னென்ன சிக்கல்களை சந்திச்சாங்க, அகரத்தை அவங்க எப்படி சந்திச்சாங்க, அகரத்திலிருந்து தான் இந்த அளவுக்கு உயர்ந்து வந்து நிற்கிறதுக்கு எதெல்லாம் காரணமாக இருந்தது, எப்படியெல்லாம் காரணமாக இருந்தது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே ஒவ்வொருத்தங்களும் பேசினாங்க.
பொம்பளை பிள்ளை படிக்கட்டும், பொம்பளை பிள்ளை படிக்கட்டும்.
ஒரு காம்பேக்ட் ஃபீலிங்ஃபுல், அதாவது சோல்ஃபுல் வீடியோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வீடியோ அங்கே நிறையாவே நடந்துச்சு. சூர்யானா என் புள்ள ஆதிரை, எவ்வளோ அழகான பேர் இல்லை. நான் இங்கே நிற்பேன்னு கூட நான் நினச்சி பார்க்கல. எனக்கு கீழே நூறு பேர்த்துக்கு மேலே நான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறேன். இங்கிலீஷ் பேசவே தெரியாது, பேசியிருப்பேனா மாட்டேனான்னு கூட எனக்கு தெரியாது. பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி ஒரு பொண்ணு இருந்துச்சுங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு இன்னொரு குட்டி பொண்ணை கூட்டிட்டு வராங்க. இவங்க பேசுறப்பவே ஒட்டுமொத்த அரங்கமுமே கண்ணீர்ல நிறைஞ்சிட்டு இருந்ததுங்க. முதல் முறையாக நான் அழுத இடம்னு ஒன்று இருக்குல்லங்க, நீங்க ஆ போட்டு தொடங்கி வைங்கண்ணா.
இப்ப வந்து சூர்யானா நல்லா இருக்கீங்களா? நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க போறேன். என்னோட குழந்தை ஆதிரை மூன்று வயசு ஆகுது, அவங்களுடைய கல்வியை இப்ப தொடங்க போறாங்க. நீங்க வந்து எனக்கு ஆப்போட்டு கொடுத்து என்னோட குழந்தை கல்வி நீங்க தொடங்க வைக்கணும். கண்டிப்பா இவ்வளவு பல வெற்றிகளோடு வருவான்.
திரு SURYA அவர்களே, முதல் முறையா என் மனதின் ஆழத்திலிருந்து ஒரு பேரை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது உங்ககிட்ட. சரவணா. ஆதிரைக்கு ஆ போட்டு துவங்கி வைத்த சரவணா. சரவணன்னு அவரோட பேரை சொல்லணும்னு ஆசை இல்லைங்க, ஆனா சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எங்க ஊர்ல முருகன் ஒருத்தர் இருக்காருங்க. அவரு எங்க ஆளுங்க, பாக்குறதுக்கும் பழகிறதுக்கும் எல்லாம் நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆளா தான் இருக்கும். அந்த முருகனை யாரோ ஒருத்தங்க சரவணனாக்கி கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா சம்பந்தம் இல்லாத சரவணன் இன்னைக்கு திருப்பியும் எங்களுக்காக ஆ போட்டு துவங்கி வைத்தது அந்த தருணம் இருக்குல்லங்க. முருகன் சரவணன் மட்டுமல்ல, அவனுக்கு நீங்க என்ன பேர் வச்சாலும் அவன் எங்க கல்விக்கு ஆ போட்டு துவங்கித்தான் வைப்பான். அந்த வீடியோல போட்ட அந்த ஆ இருக்குல்லங்க, அது வெறும் ஆ கிடையாது. அதை உயிரெழுத்து உயிரெழுத்து உயிரெழுத்துன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அது என்ன உயிர் எழுத்து அப்படிங்கிறத நேத்து தான் நான் உணர்ந்தேன். நானும் நிறையா ஆள்லாம் எழுதியிருக்கேன். பெரியாரியத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த உயிரெழுத்து ஆவினுடைய அந்த முக்கியத்துவம் நான் எப்படி உணர்ந்தேன்னு எனக்கு தெரியல. ஆனா நேத்து நம்ம முருகன், சரவணன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன், பால தண்டாயுதபாணி, செந்தில் வேலன், வடிவேலன், ஆறுமுகன், நீ என்ன பேரை வேணாலும் வச்சுக்கடா, ஆனா முருகன் முருகன் அல்ல, நேற்று Surya. கந்தன் கருணையில நம்ம சிவகுமார் சாரு முருகனா நடிச்சிருப்பாரு. அந்த சிவகுமாரன் சரவணன் எங்க ஆதிரைக்கு ஆ போடல, உயிரெழுத்தையும் எழுதல, உயிர் கொடுத்து எழுதி வச்சிருக்காரு. அந்த ஆங்கிற எழுத்து துவங்கி அதை எழுதி முடிக்கிறப்ப சொல்லவே முடியலைங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. இருந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நேற்றே இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன், ஆனால் நேற்று என்னால் போட முடியல, அதான் இன்னைக்கு போட்டிருக்கோம். சரஸ்வதின்னு ஒரு லேடி நமக்கு கல்வி கடவுளாமா. அந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு எங்கள் குழந்தைங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் வரிசையாக நிற்க வச்சு அங்கே ஒரு ஆள் எங்கள் குழந்தைங்களுக்கு ஆணு எழுதி காமிப்பான். ஆனால் அவனோட முன்னோர்கள் நம்ம முன்னோர்களை ஆங்கிற வார்த்தையை சொல்லவே கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆ அப்படின்னு வேணா நீ கத்திக்க பா சரவணா, சூர்யான்னு தாங்க சொல்லணும். இன்னைக்கு எனக்கு சூர்யான்னு சொல்றதுக்கு வரவே இல்லை. சரவணன் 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 என்னங்க, முருகன்னே கூப்பிட்டுக்கலாம். கடவுள் நம்பிக்கை பத்தி கவலையே இல்லைங்க, முருகன் தானே Surya. ஏன் நமக்கான முருகனாகிய சூர்யாவை இந்த அளவுக்கு கொண்டாடி நான் பேசுறேன் அப்படின்னா அதுக்கு பெரிய காரணமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நேருக்கு நேர்ல துவங்கி ஃப்ரெண்ட்ஸில் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாருங்க. அங்கே எங்கள் முருகன் ஆகிய Surya கூட இருந்த ஃப்ரெண்டு டாக்டர் தான் படிப்பா அப்படின்னு கேட்குற அவரு நம்மளை ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் சரவணா, நீங்கள் தான் எங்களை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Agaram தமிழ்நாட்டில் கல்வி அரசியலை ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அரசியல் சொல்லி கொடுத்தது தான் இந்த ஆ. இதுதான் உயிரெழுத்து அப்படிங்கிறத அவ்வளவு உணர்வு பூர்வமாக என்னால் ஃபீல் பண்ண முடியுது. நேற்று தான் இது உயிரெழுத்துங்கிற வார்த்தையை உயிரோடு உள்ளபூர்வமாக நான் உள்வாங்கிக்கிட்டேன். இது வரைக்கும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா யாரெல்லாம் நம்மளை படிக்க வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்க தான் நம்மளோட கையை பிடிச்சி ஆ போட வச்சிருக்காங்க. நேற்று நம்ம சரவணன் போட்டா அந்த ஆ இனி எல்லா குழந்தைங்களோட கல்விக்கும் ஆரம்பமாயிருக்கும். இதுல மேலும் மேலும் முக்கியமான விஷயம், ரொம்ப ஸ்பெஷலான விஷயமா நான் எதை பார்க்கறேன்னா, அந்த பெண்ணினுடைய குழந்தை ஆதிரையா வந்து நின்னது. அது பாரியாக வந்து நின்றிருந்தாலும் எங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனா ஆதிரையா வந்து நின்னது அத்தனைக்கும் மகிழ்ச்சி. ஏன்னா ஆதிரை ஆ போடுறது தானே அவ்வளவு சிறப்புடையது. இங்க எல்லா பாரிகளும் கல்வியின் சிறப்பை பத்தி பேசியிருக்காங்க. ஏன்னா ஆதிரையான அவ்வை மட்டும்தான் நமக்கு சொல்லியிருக்காங்க, பிச்சை புகினும் கற்கை நன்றே. அத நம்ம சரவணன் அப்படியே மாத்திருக்காரு. அறிவோட வா, உனக்காக நான் பிச்சை எடுக்கிறேன். பிச்சை புகினும் கற்கை நன்றே, நீ கற்கை நன்றே, பிச்சை ஏன் பொறுப்பு. சரவணன் அந்த குழந்தை கையை பிடிச்சா போட்டார்ல, அது ஏன் தெரியுமா எனக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கு?
எந்த சூத்திரன் படிக்க கூடாதுன்னு இந்த சமூகம் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை கொண்டு வந்துட்டு இருக்கோ, எங்க சரவணன்கிற சூத்திரன் போட்ட அந்த ஆ இருக்குல்ல, இந்த சமூகத்துல இருக்க எல்லா சூத்திரங்களையும் சுட்டு பொசுக்கி இருக்கு. எத்தனை நாள் தான் நம்ம படிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவன் கையிலையும் நமக்கு அறிவு வந்துடவே கூடாதுன்னு நினைக்கிறவன் கையையும் பிடிச்சி ஆ போட்டு பழகிறது. நேத்து சரஸ்வதி அங்க வந்தாளா வரலையானால எனக்கு தெரியாது, கல்வி வந்துச்சா வரலையாங்கிறத பத்தியும் கவலை இல்லை. எங்க சரவணன் துவங்கி வைத்த அந்த உயிர் எழுத்து இருக்குல்ல ஆ, அதுதான் இங்க இருக்கிற எல்லா மனு அநீதிகளுக்கும் அழிவை கொடுக்கும் ஆயுதம். அ ஆ சரவணா பட்டையை கிளப்பிட்டீங்க சரவணா. அதுல மற்ற குழந்தைகள்லாம் நிறைய பேசியிருக்காங்க. எல்லாருமே கண்டிப்பா அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் சரவணனை சிவகுமார் அழுதாரு பாத்தீங்கல்ல, ஜோதிகா அழுதாங்கல்ல, அண்ணா சூர்யா அண்ணா நீங்க வந்து என் குழந்தைக்கு ஆ போடுங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுதாங்க உண்மையாலுமே இன்னைக்கு தாங்க இந்த எழுத்துக்கு உயிரே வந்திருக்கு. இன்று முதல் அதை நம்ம சவுண்டா சொல்லுவோம், இதுதான் உயிரெழுத்து ஆ. சரி, ஏன் நீ இந்த வீடியோ ஃபுல்லா சரவணன் சரவணன்னே சொன்ன அப்படின்னு உங்களுக்கெல்லாம் தோணும். சூர்யான்னு சொல்றதுக்கு அவ்வளவு ஆசை இருக்கு. எங்கள் தமிழ் கடவுள்னு ஒரு கடவுள் இருக்காங்கல்ல, அவனுக்கு பேரு முருகன்க. அவனோட இன்னொரு பேரை தான் தெரிஞ்சோ தெரியாமலோ சிவகுமார் சூர்யாவுக்கு வச்சுட்டாங்க. அவரை சரவணன்னு சொல்றப்பெல்லாம் என் மனசுக்குள்ள நம்ம தமிழ் கடவுள் முருகன் தாங்க வந்துட்டு போனான். முருகனை மனசார நினைச்சுக்கிட்டு என் கடவுள், என்னோட கடவுள் தெய்வம் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கலைங்க. முன்னோர் முருகனை நினைச்சுக்கிட்டு, சரவணா டே முருகா நீ தான் ஆ போட்டு துவங்கி வைக்கணும், அவ்வளவு அழகா துவங்கியும் வச்சிருக்க. அடுத்த ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறவன்லாம் கள்ளுக்குடி மாடு மேயி டாக்டர் ஆகிறது முக்கியமானு கேட்டுட்டு இருக்கிற இடத்துல என் முருகன் சரவணன் சூர்யா அடிச்ச அடி இருக்குல்ல ஆ, அதுக்கு மருந்து போடுற மாதிரி தான் எங்க எல்லாத்தையும் டாக்டர் ஆக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்காரு. நேருக்கு நேர்ல சூர்யான்னு ஒரு பையன் வந்தாங்க. ஐயோ உண்மையாலுமே அந்த பையனுக்கு அன்னைக்கு நடிக்கவே தெரியாதுங்க. ஆனா நேத்து அங்க இருந்த ஒருத்தங்களுமே நடிக்கல. கண்ணீர் ஒரு வார்த்தை சொல்றதுனால ஹால்ல இருக்கிற அத்தனை பேத்தையும் அழுக வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இத்தனை பேரும் உணர்வு பூர்வமா உயிரை பிழிஞ்சு அழுதுருக்காங்க அப்படின்னா அதுக்கு இந்த ஆதான காரணம். உண்மையாலுமே இது உயிரெழுத்து தான் போல தெரியுது. இத்தனை நாள் இதை ஒரு எழுத்தாதான் பார்த்துட்டு இருந்தேன். சரவணன் ஆ போட்டப்பதான் அதுக்கு உயிர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரவணன் என்கிற முருகன் என்கிற சூர்யா முதல் முறையாக கண்கள் கலங்கி இருந்தாலும் அடிமனது ஆழத்திலிருந்து புன்னகையோடு பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.